ரேஷன் அரிசியும் அது கூட நம்ம வெள்ளை சோளத்தையும் சேர்த்து நல்லா புசு புசுன்னு இட்லி தோசையும் நம்ம கல் தோசையும் ஊற்றலாம். அதில் மொறு மொறுன்னு தோசையும் ஊற்றலாம். சூப்பராக வரும். அதனோட மெஷர்மெண்ட் எப்படின்னு சொல்லிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு வெள்ளை சோளம் இட்லி தாங்க. அது கூட வந்து ரேஷன் அரிசி சேர்த்து நம்ம செய்ய போகிறோம். ஸோ வந்து இட்லி அரிசியெல்லாம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. ரொம்ப வந்து சாஃப்டாக வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதனோட மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்த்துடலாம். இந்த குட்டி ஆழாக்கு எடுத்துக்க, நீங்கள் எந்த டம்ளர் வேணால் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி ஒரு குட்டி அரிசி அள அளக்கிறதுக்குனே இதை நான் வச்சுருப்பேன். இதில் ரெண்டு ஆழாக்கு, நான் டம்ளர்னே சொல்லிக்கிறேன், ரெண்டு இதுவே வந்து நம்ம எடுத்துக்கலாம். வெள்ளை சோளம் இது வீட்டில் வந்து நிலத்துல போட்டு எடுத்த வெள்ளை சோளம் தாங்க இது. நீங்கள் கடையில் வந்து வெள்ளை சோளம் வாங்கிக்கோங்க, இல்லைன்னா சிகப்பு சோளம் ஏதாவது எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம தினமும் வெள்ளையாக சா வெறும் அரிசியாக சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு டைம் வந்து கம்பு, சோளம், சிறுதானியம், நான் கருப்பு கவுனி அரிசி செய்வேன். ஏதாச்சும் ஒன்று நம்ம வந்து மாற்றி மாற்றி செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ கார்போஹைட்ரேட் மொத்தம் அரிசியாக சேர்க்காம இந்த மாதிரி சோளம் கூட ஒரு டைம் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நான் ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் இந்த ஆழாக்கில் ஒரு டம்ளர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முக்கால் டம்ளர் எடுத்துட்டேன். மீதி கால் டம்ளர் அளவு தாங்க நான் வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த வெள்ளை சோளத்துக்கு இந்த மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கல்லுப்பு வந்து நல்லா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு அரிசி ஊறுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிடணும். நல்லா அரிசி ஊறும் போது பண்ணவே கூடாது, அது நல்லா உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து உடையவே உடையாது. நம்ம நல்லா அழுத்தி அழுத்தி அதை வந்து பிசையும் போது அதில் இருக்கிற அழுக்கும் நல்லா க்ளீனாக வரும். ஒரு மாதிரி ஒரு ஆயில் பிசு பிசுப்பாக இருக்குங்க. ஸோ அது எல்லாமே க்ளீனாக வந்துடும். நான் சோளத்தோடவே சேர்த்து அப்படியே பிசைஞ்சிட்டேன், ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஊற வைக்கலான்னு. நீங்கள் வந்து சோளம் தனியாக ஊற வைக்கிறதா இருந்தாலும் ஊற வச்சுக்கோங்க. எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? இதை நான் ஒரு அஞ்சு டைமுக்கு மேலே இருக்கும் நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுப்பெல்லாம் போயிட்டு அந்த ஸ்மெல்லு அழுக்கு எதுவுமே இல்லாமல் சுத்தமாக நல்லா வெள்ளையாக ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதை நல்லா வந்து நான் காலையில் ஒரு ஒரு பதினோரு மணி இருக்குங்க. ஏன்னா சோளம் நல்லா ஊறணுன்றதுக்காக அப்போவே ஊற வச்சுட்டேன். ஒரு ஆறு மணி நேரமாச்சும் நல்லா ஊறணும். நல்லா ஊறிடுச்சு. உளுந்து வந்து நான் ஊற அந்த அளவு எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. உளுந்து வந்து நான் முக்கால் டம்ளர் அளவு தான் எடுத்திருந்தேன். வெந்தயம் ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தாங்க எடுத்து நல்லா ஊற வச்சுட்டு அது ஒரு மூணு மணி நேரம் ஊறினா போதும். நான் மிஷினில் தான் அரைச்சேன், அதனால் அரைக்கிறதை என்னால் காமிக்க முடியல. மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டோம். தோசையும் நான் வந்து கல் தோசை ஊற்றிருந்தேன், சூப்பராக இருந்தது. இட்லியும் பாருங்கள், நல்லா குஷ்பு இட்லி மாதிரி இருக்குங்களா? நல்லா புசு புசுன்னு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது.
கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வரும். இந்த மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலில் கருப்பு கவுனி அரிசி இட்லி இட்லி எப்படி செய்யலான்னு கூட நான் போட்டுருக்கேன். நிறைய வந்து துவையல், சட்னி, குருமா நிறைய வந்து நம்ம சேனலில் ரெசிபிஸ் சூப்பரான ஒரு ஹெல்த்தி ஹெல்த்தியான ரெசிபிஸ் தான் நிறைய போட்டுருப்பேன். உங்களுக்கு இந்த வெள்ளை சோளம் இட்லி தோசை பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், சட்னியோடு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.